ஒரு பாட்டு, மோகத்தை கொன்று விடு, அல்லால் என் மூச்சை நிறுத்தி விடு, தேகத்தை சாய்த்து விடு, அல்லால் என் சிந்தை நிறுத்தி விடு, சிந்தை தெளிவாக்கு, அல்லால் என்னை செத்த உடலாக்கு. எவ்வளவு பெரிய வேதனை சொல்றாரு. வாழ்க்கையில ஆசை வருது, தப்பான எண்ணம் வருது, வராதவன் எத்தனை பேர் இருக்கிறான்? யாராவது ஒருத்தன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தப்பா நினைச்சதே இல்லைன்னா அந்த புழுகம் ஆகாச புழுகன்னு அர்த்தம். அவனுக்கு ஒத்துக்கிற தைரியம் நித்யானந்தா மாதிரி இல்லைன்னு அர்த்தமே ஒழிய, அவர் நமக்கு ஃப்ரெண்டு சார். விளையாட்டு சொன்ன அவர் பேச ஆரம்பிச்ச காலத்துலயும் தெரியும். எதுக்கு சொல்ல வர்றேன், அதாவது வாழ்க்கை அப்படிங்கிற போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ரொம்ப சுத்தமானவன் யாராவது சொன்னான்னா கொஞ்சம் நம்புறது கஷ்டம். வெளியே தெரியாம வச்சிருக்கான்னு அர்த்தம். அயோக்கியத்தனத்தை ஒரு ஒரு எக்ஸெப்ஷன் இருப்பாங்க. தொண்ணூத்தி ஒன்பது விட்டுட்டு ஒரே ஒரு பர்சன்ட் சில பேர் அந்த பிரம்மச்சரியம், தவம், ஒழுக்கம், நியாயம் அதோட வாழ்ந்து மறைவாங்க. அது ஒரு ரொம்ப ரேர். அது அதுல கூட என்ன சொல்றான், உனக்கு தெரியாதுப்பான்றான் ஒருத்தன். எனக்கு தெரியும்பா, உனக்கு தெரியாதுப்பா அப்படிங்கிறான். பதில் சொல்ல முடியல நம்மால. ஏன்னா அவன் அட்ரஸோட வச்சிருக்கான் வச்சிருக்கான் ப்ரூஃப் வச்சிருக்கான். நாம என்ன பதில் சொல்றது? மோகத்தை கொன்று விடு. மோகத்தை கொல்ல முடியுமா? ஆசை வருது சார். சிக்மண்ட் ஃப்ராய்டு உலக உளவியல் பகுப்பாய்வு திறனின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு. இவர் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நடந்து போறார். ஒரு அழகான பொண்ணு முன்னாடி போகுது. ஒரு பொண்ணு அழகான பொண்ணா தெரியுதுன்னா அழகா இருக்கணும்னு ஒன்னும் அவசியம் இல்லை. எது நமக்கு பிடிக்குதோ அது அழகா தெரியும். அழகா இருக்கிறதுக்காக எனக்கு பிடிச்சதுன்னு சொன்னா அவன் பொய் சொல்றான்னு அர்த்தம். பிடிச்சதைத்தான் அழகுன்னு சாதிப்பாங்கிறது தான் உண்மையான சைக்காலஜி. எங்க மாமனார் சார் மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தவர். அவர் எனக்கு ஏன் பொண்ணு கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, நான் பிஏபிஎல் படிச்சுட்டு மேடைக்கு வந்து அப்படியே சொற்பொழிவாள்லாம் வந்துட்டு, அவர் பிஏபிஎல் படிச்சு மேஜிஸ்ட்ரேட் ஆனாரு. பிஏபிஎல் படிச்சு ஒண்ணு விளங்க போறது இல்லைன்னு தெரிஞ்சதால தான் எனக்கு பொண்ணு கொடுத்தாரு. அவர் ஒரே ஒருத்தர் சொன்னார், மாப்பிள்ள நான் எப்படி கோர்ட்டு நடத்துறேங்கிறத நீங்க வந்து பார்க்க வேணாமா அப்படின்னு குழித்துறையில மேஜிஸ்ட்ரேட்டா இருக்கும்போது என்னை கூட்டிட்டு போனார். மாப்பிள்ள வாங்க, நான் இப்படி கோர்ட் நடத்துறேன்னு பாருங்க அப்படின்னு. ஒரு கேஸ் அன்னைக்கு ஒரு மைனர் கேர்ள், மைனர் கேர்ள்னா தெரியும், பதினெட்டு வருஷத்துக்கு கீழே, அதை ஒருத்தன் கிட்னாப் பண்ணி போய் கல்யாணம் பண்ணிட்டான். ஸோ அந்த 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 மைனர் கேர்ளை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணா அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்கு, அதுல புக் பண்ணிருக்கிறாங்க அந்த கேஸ். அந்த கேஸ் சொல்றாங்க. இவர் கேட்டா, என்னடா உன் வயசு என்ன, அந்த பொண்ணோட வயசு என்ன, நீ என்ன போய் கல்யாணம் பண்ணிட்டியா நீ? ஆமா. அந்த பொண்ணை வர சொல்லுப்பா, அந்த பொண்ணை வர சொல்லு அப்படின்னு. அது வந்து நின்று சார், மன்னிக்கணும், அதுன்னு நான் சொல்லக்கூடாது, எனக்கு அந்த யாரையுமே மனுஷங்களுக்கு நம்ம குறை சொல்லக்கூடாது. அது வந்து நின்று சார். எங்க மாமனாருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இப்படி சீட்லேருந்து எட்டி இப்படி பார்த்தார்.
நான் டிஸ்கிரைப் பண்ண விரும்பல, ஏன்னா யாரையுமே நம்ம டேமேஜ் பண்ணக்கூடாது. ஒரு எலிவால் மாதிரி ஒரு இது முகம், ஒரு தோற்றம், சாதாரணமா நார்மலா அதை யாருமே பார்க்க மாட்டான் நார்மலா. எங்க மாமனார் ரொம்ப வேதனையோட கேட்டார், ஏண்டா இதுக்காவாடா உள்ள போற நீ? ஒரு கியூரியாசிட்டியில கேட்டார், ஏண்டா இதுக்காகவாடா உள்ள போற நீ? ஏழு வருஷம்டா, இதுக்காகவா உள்ள போற அப்படின்னார். ஐயா, அவளை உங்க கண்ணால பார்க்க கூடாது, என் கண்ணால பாரு. அவர் ஒரு வருஷம் ஏதோ இந்த கவித்துவமா பேசுனதுக்கு மூணு வருஷம் குறைப்பேன், அவ்வளவுதான் என்னால முடியும். உள்ள வைக்கிறதுல என்னால மாத்தவே முடியாது, போட போட போ அப்படின்னு. அது நான் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். அந்த பொண்ணு அழகுன்னு சொல்றது வந்து அழகா இருப்பதால் அல்ல, அளவுகளை பொறுத்து ஒரு பெண் அழகாவதில்லை. இவனுக்கு பிடித்து போய்விட்ட எந்த விஷயமுமே அழகாக தெரியும் என்பதுதான் ஆழமான உளவியல். உனக்கு பிடிச்சதாலதான் அது அழகா தெரியுது, உனக்கு பிடிக்கலன்னா அது எவ்வளவு அழகா இருந்தாலும் அழகா தெரியாது. இப்ப சிக்மண்ட் ஃப்ராய்டு அந்த பொண்ணை பார்த்துட்டாரு, அழகா இருக்குன்னு முடிவு பண்ணிட்டாரு. அவருக்கு அப்பவே அறுபது வயசுக்கு மேல. அவர் சொல்றாரு, தொட்டு பார்த்தா என்ன கூடாது, அது யாரோ ரைட்ஸ் இருக்கா தொட்டு பார்க்கறதுக்கு? அவர் சொல்றார், நான் யாரு? உளவியல் பகுப்பாய்வு துறையின் தந்தை, சைக்காலஜிக்கல் அத்தாரிட்டி, மனதனுடைய அவ்வளவு விஷயங்களையும் பிரிச்சு அக்கு வேற ஆணி வேறையா போட்டு ஒர்க் ஷாப் நடத்தின ஆளு. மனம் என்பது என்னங்கிறத பத்தி உலகத்துக்கு சொன்ன ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. நான் போய் ஒரு ரயில்வே பிளாட்ஃபாரத்துல முன்னிப்பின்னு தெரியாத ஒரு பொண்ணை தொட்டா எவ்வளவு அசிங்கம், எவ்வளவு அவமானம் அப்படின்னு அவரை பகுப்பாய்வு செய்துகிட்டே இருக்கார் சார். அதுக்குள்ள தொட்டுட்டார் சார், டன் தொட்டுட்டார். அவர் யோசிச்சு யோசிச்சு பார்த்தார், எனக்கு இவ்வளவு படிச்சு என்ன பிரயோஜனம், இவ்வளவு வயசாகி என்ன பிரயோஜனம், இதை பத்தி ஊருக்கெல்லாம் இவ்வளவு சொல்லி என்ன பிரயோஜனம், நான் முட்டாளா தொட்டுட்டேனேன்னு அன்னைக்கு வந்து உட்காந்து தன்னை பத்தி ஆராய்ச்சி பண்றார். எதுக்கு சொல்ல வரேன்? நீ ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையில் பேதையார் இல். திருவள்ளுவர் சொன்னார், என்ன சொன்னார்? படிச்சு அதுக்கு உரை எழுதி ஊருக்கெல்லாம் புத்தி சொல்லி நாசமா போறான் பார் ஒருத்தன். சார், ஓதி உணர்ந்து பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதையார். முட்டாள்ல பெரிய முட்டாள் இந்த உலகத்துல வேற எவனுமே இல்லைன்னார். பேதையில் பேதையார் இல் அப்படின்னார். இப்ப ஃப்ராய்டு யோசிக்கிறார், நான் எப்படி அதை செஞ்சேன்? அப்புறம் ஒரு தியரி கண்டுபிடிச்சார். என்ன தெரியுங்களா? நீங்க எடுக்கிற எல்லா முடிவுகளும் அறிவுபூர்வமான முடிவுகளையும் ஜஸ்டிஃபை பண்றது எதுன்னு கேட்டா உங்களுடைய கான்சியஸ் மைண்ட். ஆனா உங்களை அறியாமையே நீங்க செய்யற செயல்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லா decided and executed by story, dialogue, direction, T Rajendar. டோட்டலா எல்லாம் தான்.
எப்படி எல்லாமே அதுதான். டைரக்ஷன், மியூசிக், பிஜிஎம் எல்லாம் அதுவே தான். என்ன பண்ணும்? சப்கான்சியஸ் மைண்ட்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, ஆழ் மனம், அதுதான் எக்ஸிகியூஷனுக்கு காரணம். இந்த உலகத்துல பல பேரு ஏன் இந்த தப்பு நடக்குது, எதனால இந்த தப்பு நடக்குதுன்னு கஷ்டப்படுறான் பாருங்க. நான் அவ்வளவு யோசிச்சேன் சார், வேண்டான்னு நினைச்சேன் சார், ஆனா அதை ஏன் பண்ணுனேன்னு எனக்கு தெரியல சார் அப்படிங்கிறான் பாருங்க. கான்சியஸ் மைண்ட்ல எடுக்கிற எந்த டெசிஷனையுமே உங்களால கண்டினியூ பண்ண முடியாது. சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு தாட் பதிஞ்சு போச்சுன்னா அதை செய்யாம இருக்க முடியாது உங்களால. இப்ப நீங்க யோசிப்பீங்க, சப்கான்சியஸ் மைண்ட் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதான்னா முடியாது, முடியாது. ஏன் தெரியுங்களா? கான்சியஸ் மைண்டுங்கிறது ஒரு பர்சன்ட் வச்சுக்கோங்க, பத்து பத்தா பிரிச்சுக்கோங்க, பத்துல அது பத்து மார்க் கொடுத்துறீங்க, அதுக்கு பத்து நூறு, அதுல பத்து மார்க். அப்போ நூறுல பத்து சதவீதம் தான் கான்சியஸ் மைண்ட் கண்ட்ரோல் இருக்கு. பாக்கி ஒன்பது இன்ட்டு பத்து யார் கண்ட்ரோல் தெரியுமா? Subconscious mind. இதை எப்படி ஹிந்து பிலாசபில வச்சா தெரியுங்களா? நவராத்திரின்னு அம்பிகைக்கு ஒன்பது நாள், சிவராத்திரி என்று சிவனுக்கு ஒரே நாள். அறிவு ஒரு பகுதி, மனம் தொண்ணூறு பகுதி, ஒன்பது மடங்கு வலிமை உடையது. அறிவை விட மனம் என்பது ஒன்பது மடங்கு வலிமை உடையது. ஒன்பது மடங்கு வலிமை உடைய ஒண்ணு நீங்க எப்படி? அதனாலதான் துர்கைக்கு பதினெட்டு கைன்னு எழுதி வச்சா, நைன் இன்டு டூ. சிவபெருமான் அதெல்லாம் ஒரு பகுதி, ஆனா அது மாதிரி நைன் டைம்ஸ் எது சப்கான்சியஸ் மைண்ட். அந்த சப்கான்சியஸ் மைண்ட் டாமினேட் பண்றதாலதான் இந்த உலகத்துல செக்ஸ், கிரைம் எல்லாமே கண்டினியூ ஆகுது. நாம ஏன் கல்யாணம் பண்ணோம் நம்ம யாருக்காவது தெளிவா தெரியுமா? ஏன் புள்ள பெத்துக்கிட்டோம்னு தெளிவா தெரியுமா? To be frank with serious questions, நாம ஏன் பிறந்தோம்னே தெரியல நமக்கு. என்னத்துக்கு அதே புள்ள? அதுல வேற சொல்லுவான், என்ன மாதிரியே இல்லை. கும்பகோணத்து குடமிளகா மூக்கு அதை அப்படியே வச்சு உரிச்சு வந்து அது உட்காந்துருக்குதா, இது என்னையே மாதிரி இல்லை அப்படிங்கிறான். மாதிரியே இல்லைன்னா தான் பிரச்சனை. அப்படியே என் மூக்கு, அப்படியே பாரு என் கண்ணு, பிள்ளை பெற்றுக்கிறான். நீங்க நல்லா யோசிச்சா ரீசன் என்ன தெரியுமா சொல்றான்? இப்போ நீங்க ஒரு இம்பார்ட்டன்ட் சர்டிபிகேட் வச்சிருந்தீங்கன்னா, பாஸ்போர்ட், விசா, அதை என்ன பண்ணுவீங்க? ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வைப்பீங்க. அது மாதிரி நமக்குள்ள உள்ள ஒண்ணு ப்ரோக்ராம் ஆயிருக்கு, என்ன மாதிரியே ஒரு ரெண்டு ஜெராக்ஸ் காப்பியாவது எடுத்து வைக்கணும் அப்படின்னு. உங்களுக்கு தெரியாமையே நீங்க அவசியம் இருக்கோ இல்லையோ குழந்தைய பெற்றுறீங்க. ஏன்னா நம்ம கும்பகோணத்து குடமிளகா மூக்கு போக கூடாது, அந்த பிராண்ட் அப்படியே கண்டினியூ ஆகணும், தொடர்ச்சியா கண்டினியூ ஆகணும். அதனால நம்ம என்ன பண்றோம், நமக்கு ஒரு வாரிசு உண்டாக்குறோம். சத்தியமா கேட்கிறேன், நாம ஏன் பிறந்தோன்ற கிளாரிட்டியை யோசிச்சிருந்தோம்னா அப்படி பெற்றுக்குவோமா? இப்ப நீங்க கேக்குறீங்க, இவ்வளவு கேக்குறிய, உன் வாழ்க்கை என்ன வாழ போகுது? அதெல்லாம் அப்புறமா யோசிச்சதாலதான் எனக்கு புரிஞ்சுது.
நம்ம எதுக்கு வந்தோம்னே தெரியல. கல்யாணம் சார், நாம சும்மா இருந்தாலும் தெருல போறோம். கல்யாணம் எவ்வளவு நாள் ஆச்சு? ரெண்டு ரெண்டு வருஷம் ஆச்சா? ஒரு புழு பூச்சி இல்ல அப்படிங்கிறா. எதுக்கு பூரானே நெளியுது, அப்புறம் என்னடா புழு பூச்சி வேண்டி இருக்குது, ஒரு புழு பூச்சி இல்ல அப்படிங்கிறா. இப்ப என்ன அவசியம்? அப்படி எதுக்கு உடனே இன்னொன்னு வேணும்? இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், கான்சியஸ் மைண்டை நீங்க பயன்படுத்தி யோசிச்சீங்கன்னா நீங்க புத்தர் ஆயிடுவீங்க. சப்கான்சியஸ் மைண்டை நீங்க யோசிச்சீங்கன்னா மனுஷன் ஆயிடுவீங்க. நார்மலா கல்யாணம் ஆகணும், நார்மலா பிள்ளை பெற்றுக்கணும், நார்மலா நாம அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்புறம் இதுங்களை கஷ்டப்பட்டு உருவாக்கி அப்புறம் அதுங்க கஷ்டப்படுறதுக்கு சேர்த்து நாமளே கஷ்டப்பட்டு என்னத்தை சாதிச்சு போக போறோம்? இதுல வேற இந்தியாவில இருந்து அப்பா அம்மா இங்க டெலிவரிக்கு வர்றது, அதுல வேற சம்பந்திக்கு சம்பந்திக்கும் ஒரு ஒத்துமை. ஆறு மாச விசால நான் பாத்துக்கிறேன், ஆறு மாச விசால நீ பாத்துக்க. அந்த குழந்தைதான் பரிதாபம். பாட்டினா பெக்க பெக்கேன்னு முழிக்கும். ஆறு மாசம் இது பாட்டிங்குது, ஆறு மாசம் அது பாட்டிங்குது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் துபாயில லவ் மேரேஜ் பண்ணான். அவங்க அவன் அவன் பாட்டி தமிழ் பேசும், அவன் ஒய்ஃப் லவ் மேரேஜ், அவங்க பாட்டி உருது பேசும். இப்ப என்ன நடந்து போச்சுன்னா அந்த குழந்தை மூணு வயசு வரைக்கும் பேசவே இல்லை. ஏன்னா இந்த பாட்டி தமிழ்ல பேசி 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 பழக்கனா, அந்த பாட்டி உருதுல பேசி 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 பழக்கனா ஒண்ணுமே புரியாம பெப்பேன்னு உட்கார்ந்து இருந்தது. I am not joking. போய் டாக்டரை பார்த்தப்ப சொன்னார், ஒரு பாட்டியை நிறுத்து, வரக்கூடாது முதல்ல. உண்மையா அந்த பாட்டியை ஒரு பாட்டியை நிறுத்தினதுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துல பேசிடுச்சு. குழந்தைகளுடைய பேச்சு பாட்டியோட பேச்சுல இருந்தா அவர் பேசி பேசி பேசிதான். அதனால தான் மொழியவே தாய்மொழி. நான் பொம்பளை தான் பேசுவாளே ஒழிய ஆம்பளை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதானே ஒழிய, அது தாய்மொழி, தாய் வழியா வர்றது. அப்படியே இருங்க, இப்ப நான் எங்க இருந்து எங்கேயோ போயிட்டேன். முக்கியமான விஷயத்துக்கு திரும்பி வந்துடுறேன். கான்சியஸ் மைண்ட் படி ஒருத்தன் யோசிச்சு ஞானம்னா என்ன, திருமணம்னா என்ன, குழந்தைன்னா என்ன. ஏன் நான் பிளைனா பேசுறேன், யாருமே பேச மாட்டாங்க, பேசுறேன். எனக்கு அதை பத்திலாம் கெட்ட பேர் பத்திலாம் கவலையே கிடையாது. என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போய் சாகணும் வாழ்க்கையில. இதான் வாழ்க்கை, வேற ஒண்ணுமே கிடையாது. எதுக்கு சொல்ல வரேன்? சரி, செக்ஸுங்கிறது என்ன? ஏன் அது வந்து அவ்வளவு தாவ அவ்வளவு தவிக்குது ஒரு மனுஷன் மனுஷனுடைய வாழ்க்கையில் அவ்வளவு பெரிய ரோல் பிளே பண்ணது? ஒரே காரணம் என்ன அப்படின்னு கேட்டா ப்ரோக்ராமிங். உங்களை படைக்கும் போதே அந்த நேச்சர் எப்படி படைச்சிருக்குன்னு கேட்டா பூரா தன்னை மாதிரி நூறு பூரா பெத்திருக்கு. பள்ளி, இந்த பள்ளியே எதுக்கு இருக்குன்னு தெரியல. அந்த பள்ளியில டிசைன் வேற பாத்திருக்கீங்களா? பிரவுன் பள்ளி, வெள்ளை பள்ளி, புத்தர் மாதிரியே பிளைன் ஒயிட்டா ஒரு பள்ளி இருக்கும். ஒரு டாட் கூட அதுல இருக்கவே இருக்காது. பிரவுன்ல ஒயிட் புள்ளி, வெள்ளையில பிரவுன் புள்ளி. ஏய், நல்லில டிசைன் இருக்கணும், பள்ளியில எதுக்கு டிசைன் இருக்கணும்? அது ஜெனட்டிக்கலா என்ன பண்ணும், நம்ம பிரவுன் புள்ளி போயிடக்கூடாது, ஞாபகமா ரெண்டு பிரவுன் பள்ளியை உண்டு பண்ணிட்டு தான் அது சாவும். இப்ப நான் கேட்க ரொம்ப கடுமையான கேள்வி. அறிவு பூர்வமாக யாரும் குழந்தை பெற்றுக் கொள்வதில்லை. உணர்ச்சி பூர்வமாக இயற்கை ஒரு மாயையை விதைத்து வைத்திருக்கிறது. அடுத்த தலைமுறையை உண்டு பண்ண வேண்டும் என்ற வெறி, பூமியில் படைப்பு அழியக்கூடாது என்ற வெறி, அது காமமாக நம்மிடத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை வந்து அந்த யோகா கிளாஸ் ஏழு நாள் போயிட்டு வந்து இந்த ஆசிரமத்துல ஒரு பத்து நாள் இருந்துட்டு வந்தா ஜாஸ்தி ஆயிடும். ஏன்னா அங்க ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தி. அது மட்டும் இல்ல, மார்க்கெட்டிங் ஜாஸ்தி, ஸ்கோப் ஃபார் செலெக்ஷன் ஜாஸ்தி. அப்ப என்ன ஆயிடும், இங்க இருந்தாலாவது உருப்படியா உன்னோட போயிருக்கும். நான் யாரையும் கிண்டல் பண்றேன்னு பொருள் இல்ல. நேச்சுரலா ஒரு மனிதனால செக்ஸ வெல்ல முடியாது, வெல்ல முடியாது. வென்றுட்டேன்னு சொன்னா ஒண்ணு மிகப்பெரிய ஞானி ஆகணும், அது ரொம்ப கஷ்டம். ராமகிருஷ்ணர், விவேகானந்தர், காஞ்சி மகா சுவாமிகள், ஒரு சில ரேர் ஜீன் உண்டு, அவங்க மட்டும் அதை தாண்டி அப்படியே மேல போவாங்க. அது பிராக்டிக்கலி not possible. ரொம்ப சிலருக்கு மட்டும் தான் சன்னியாசம் பொருத்தமா இருக்க முடியும், எல்லாருக்கும் அது பொருந்தாது. இப்போ இங்க நாலு படி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த நாலு படியில நான் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா அதுவே திணறேன், நீ புடிச்சுக்கோ நான் புடிச்சுக்கோ அப்படின்னு காலில் ஒரு ப்ராப்ளம், அதனால யாரையாவது புடிச்சு மேல வர வேண்டியிருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், நாலு படி படிப்படியா ஏறினா வந்துடலாம். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம்னு துறவை நோக்கி போகலாம். பிரம்மச்சாரியிலேருந்து நேரா நான் சன்னியாசமா போறேன்னா படித்தடிக்கு விழுந்தவன் பத்து பேரு. ஏன்னா பிரம்மச்சாரியத்திலேருந்து நேரா சன்னியாசம் போக முடியாது. நீ கிரகஸ்தத்துல இருந்தேன்னு வச்சுங்க, ஏங்க ஒரு கல்யாணம் ஆகி ஒரு மனைவியோட அறுபதாம் கல்யாணம் பண்ண எவனாவது வாழ்க்கையில தப்பு பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? இதுவே தெரியாம மாட்டிக்கிட்டான். இல்ல வேற இன்னொன்னு புதுசா எதுக்கு பிடிச்சி வாழ்க்கையில புத்தி கெட்டு போய் தேவையா அப்படின்னு மரியாதையா இருப்பான். பிரம்மச்சாரியில இருந்து நேரா சன்னியாசா போறேங்கிறவன் பண்ணிருக்கலாமோ, கல்யாணம் பண்ணிருக்கலாமோ, நம்ம விட்டுட்டோமோ? I am not joking. யோசிச்சு பாருங்க. காமத்தை ஏன் நம்மால வெல்ல முடியாதுன்னா, பச்சையா பேசுற, நம்முடைய தாய் தந்தையின் காமத்தால் மட்டுமே நாம் ஜபித்து நாம் ஜனித்தோம். நீ எதிலிருந்து பிறந்தாயோ அதை நீ எப்படி வெல்லுவாய்? நம்ம தாய் தகப்பனுடைய காமத்தினாலதான் நாம வந்து இந்த பூமியில பிறந்தோம். நீ எதிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டாயோ அதிலிருந்து நீ விடுதலை ஆகிவிட முடியுமா? முடியாது. இப்ப பாரதிக்கு வாங்க, மோகத்தை கொன்று விடு.